உட்கார்ந்திருக்கிறது ஆஞ்சநேயர்னு நல்லாவே தெரியுது. ஆனால் அவன் அந்த வால் வந்து எத்தனை மடிப்பாக இருக்குன்றத பாருங்க. ஒன்று ரெண்டு மூணு நாலு ஐந்து ஆறு ஏழு எட்டு, எட்டு மடிப்புகள் இருக்குது. எட்டு மடிப்புகளோடு அவர் உட்கார்ந்துட்டு இருக்கார். எட்டு எட்டாம் வாழ்க்கையை பிரிச்சுக்கோன்ற ஒரு பாட்டும் இருக்குது. ஆனால் அப்போவே வந்து நம்ம ஆஞ்சநேயர் யாருக்கு இணையாக சரி ஆசனமாக உட்கார்ந்துட்டு இருக்காருன்னா ராவணேஸ்வரனுக்கு இணையான சிம்மாதி எப்படி சிம்மாசனத்தில் அவர் உட்கார்ந்துட்டுருக்காரோ அது போலவே அவர், நீ வந்து சேரில் தான் உட்காந்துட்டுருக்க சிம்மாசனம், ஆனால் இயற்கையாகவே எனக்கு ஆண்டவன் கொடுத்த இருக்குது இந்த சிம்மாசனத்தை நான் உட்காந்துட்ருக்கேன், வெற்றியின் முதற்படி. இந்த எட்டை நம்முடைய வாழ்க்கையின் சின்னமாக கொண்டா நம்முடைய வாழ்க்கையில் வெற்றி மட்டுமில்லை, நம்முடைய லட்சியங்கள் எண்ணங்கள் எல்லாமே ஈடேறும். திருவல்லிக்கேணி தூணில் தான் இருக்கார். பார்க்கும் நாள் பொன்னாள் ஆகும்.